கேட்டுருவாங்க, டாக்டர் நான் டின்னருக்கு வந்து ஒரு இட்லி சாப்பிடலாமா ரெண்டு இட்லி சாப்பிடலாமா? நான் காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கரெக்டா டென் கிராம்ஸ் ஓட்ஸ் சாப்பிடுறேன். முதல்ல இந்த இட்லி தோசை சப்பாத்தியை எண்றது, இந்த சாப்பாட்டை எடை போடுறது நம்ம தூக்கி குப்பை தொட்டியில போடணும், சரிங்களா? Your hunger, your hunger is dynamic. இன்னையோட பசி நாளையோட பசி ஒன்னா இருக்க முடியாது. இன்னைக்கு வந்து நம்ம ஹோல் டே டெஸ்க்ல உட்காந்து வேலை செய்யறோம். நாளைக்கு வந்து குடும்பத்தை கூட்டிட்டு ஷாப்பிங் போறோம், படிக்கட்டு ஏறுறோம், மேல போறோம், ஹோல் டே வாக்கிங் இருக்கும். இன்னைக்கு நமக்கு தேவையான உணவு நாளைக்கு தேவையான உணவு ஒன்னா இருக்க முடியுமா? சோ இதை எப்படி முடிவு பண்றது? முதல்ல சாப்பிட உட்கார்றப்போ உங்க போனை எடுத்து வெளில வச்சிருங்க. ரெண்டாவது, டிவியை ஆஃப் பண்ணுங்க.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி வாழைப்பூ வடை தான் சுட போகிறேன். அதுக்கு ஒரு அரை டம்ளர் கடலைப்பருப்பை ஒரு ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்கேன். அதுக்கு மூணு வரமிளகா, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட அரை ஸ்பூனு கொஞ்சம் கம்மியாக தூள் உப்பு வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை வெட்டி வச்சுருக்கேன். வாழைப்பூ ஒரு அஞ்சு பட்டை, உள்ளே இருக்க நரம்பு அந்த கல்லன்னு சொல்லுவாங்கள்ல, அதையும் எடுத்துகிட்டு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும் நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு மஞ்சள் பொடி போட்டு அரைச்சிக்குவோம். இதெல்லாம் இப்போ முணுக்கிட்டு முதல்ல இதை கோர்ஸாக முணுக்கிட்டு அப்புறம் பருப்பை போட்டு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கிட்டு வரேன். அப்புறம் நம்ம இதோட மஞ்சள் பொடி போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் வடை சுடுறதை காமிக்கிறேன். பாருங்க, மிக்சி ஜாரில் போட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க, வேணும்னா அப்புறம் போட்டுக்கலாம். பாருங்க, மிளகா, சோம்பு, சீரகம், உப்பு இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த பருப்பு ஊற வச்சதை போட்டுக்கலாம். அதில் போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் கோர்ஸாக எல்லா பருப்பையும் போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். இப்போ இதை எடுத்துகிட்டு வாழைப்பூவும் மஞ்சள் பொடியும் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த ஒரு பேசினில் போட்டுக்கிறேன்.
பாருங்க, அந்த வாழைப்பூவை அதில் போட்டு மஞ்சள் பொடியும் போட்டு அரைச்சிக்கிட்டு வரேன். மஞ்சள் பொடி போட்டால் அந்த கருக்காமல் இருக்கும். வாழைப்பூவே கொஞ்சம் கருத்துரும். மஞ்சள் பொடி போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு பாருங்க, பூவை அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். நல்லாவே அரைச்சிருச்சு. ரெண்டு தரம் தான் சுற்றினேன், நல்லா அரைச்சிருச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பரட்டிக்கலாம். பாருங்க, வாழைப்பூவையும் போட்டேன். பருப்பு குறை குறைன்னு இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் அதெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன் நைஸாக. ஒரு பெரிய வெங்காயம், பெருசாக சின்னமாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. இதையும் போட்டு நல்லா பிணைஞ்சிட்டு தட்டி போட வேண்டியதான். பிணைஞ்சிட்டு ரொம்ப நேரம் ஆகும்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், சாப்பிட போயில தட்டிக்கலாம். நான் இப்போ உடனே போடுறதுனால வெளியில் தான் வச்சுக்கிறேன். இதை நல்லா அப்படி கையால் நல்லா பிணைஞ்சி வச்சிடணும். நல்லா எல்லா இடமும் வெங்காயம் இந்த வாழைப்பூ எல்லாம் சேர்கிற மாதிரி பிணைஞ்சி வச்சுருங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை நிறைய போட்டால் நல்லா தான் இருக்கும் அம்மாவோட மாதிரி. தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணும். நானே வடித்து வச்சுட்டேன். ரெண்டு மணி நேரம் பருப்பை ஊற வச்சுட்டு இந்த வடிகட்டியில் கொட்டி வடித்து வச்சுட்டேன் தண்ணியை. அப்போ தான் நல்லா தண்ணி இறங்கும். வடை நல்லாயிருக்கும். சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம், வத்த குழம்பு எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். சும்மாவும் சாப்பிட்லாம். பதினோரு மணிக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் பண்ணிக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டேன் எல்லாத்தையும். இந்த மாதிரி உருட்டிட்டு உருட்டி உருட்டி வச்சுக்கணும். தட்டி போடணும். இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டு போடையில் இப்போ காமிக்கிறேன். ம் பாருங்க, வாழைப்பூ வடை போட்டுக்குவோம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி வச்சுக்கிட்டோம் முதல்ல. அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே அளவாக உருட்டிக்கிட்டீங்கன்னா டக்குன்னு எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பாருங்கள். காஞ்சிருச்சுன்னா இப்போ ஒன்று ஒன்றா அடுத்து எடுத்து அமுக்கி போட்டு காஞ்சிருச்சு. இப்போ இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு போட்டுக்க வேண்டியதான். எல்லாத்தையும் இப்படி போட்டுக்குவோம். ஒரு மடைக்கு ஆறு வடை வரும். ஆறு வடை போட்டிருக்கேன். வேகட்டும். இப்போ உடனே தோட்டம்னா உடஞ்சிரும். வேக ஒட்டி ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெய் திருப்பிக்குவோம். திருப்பையில் காட்டுறேன் பாருங்க. இப்போ திருப்பிக்கலாம்.
இப்போ திருப்பிக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. லைட்டாக அப்படி தொட்டால் வந்துடும். மேலே பற்றாமல் ஏதாவது திருப்பணும். எல்லா பக்கமும் திருப்பி விட்ருங்க. கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னா எடுக்கணும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போதான் நல்லா எல்லா பக்கமும் வேகும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்குவோம். உள்ளுக்குள்ளே எல்லாம் வேகணும்ல. கடலப்பருப்பில் போட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். துவரம் பருப்பு போட்டால் கொஞ்சம் சாஃப்டாகிடுது. ஒரு ரெண்டு நிமிஷம் சென்னை எடுத்துக்கலாம். எல்லா பக்கம் திருப்பி விட்டேன். வேகட்டும் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ வெந்துருச்சு. எல்லா வடையும் எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா கலர் வந்தோடனே வாசமே வந்துடும் உங்களுக்கு. கொஞ்சம் எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, இது போல் இது போல் மிச்ச வடையும் போட்டுக்கிறேன். போதும், நீ அடுத்த நடைக்கு போட்டுக்குவோம். ஒன்று போடலாம். பாருங்க, வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களே செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.